அனைவருக்கும் வணக்கம். ரெயின்போ குரூப் ஆஃப் கம்பெனி. இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சாவது மாசம் குழுக்கள்ல இருக்கும். தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தோட ஐந்தாவது மாத குழுக்கள்ல இருக்கும். இப்போ நம்ம என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்லிடுறேன். குடத்துல டோக்கன் இருக்கு, சீல்டா இருக்கு. ஓபன் பண்ணி நம்ம டோக்கன் எடுக்க போறோம். எடுத்து மூணு பேர்த்துக்கு சாரி கொடுக்க போறோம். அழகிய சாரி, ரொம்ப சூப்பரான ஃபேன்சி சாரி மூணு பேர்த்துக்கு. என்னடா இன்னும் மூணு எக்ஸ்ட்ரா இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? எப்பயுமே நம்மளோட வழக்கம் என்ன, ரெயின்போ குழுமம் என்ன பண்ணுவாங்க, யாரு கஸ்டமர் டோக்கன் நம்பர் வருதோ அவங்களுக்கு பிளஸ் அது யாரு ஏஜென்ட்டோ அவங்க வந்துட்டு யாருடைய ஏஜென்ட் கீழே வராங்களோ அவங்களுக்கும் அந்த ஏஜென்ட்டுக்கும் வந்துட்டு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ ஆறு சாரி இருக்கு. அதே மாதிரி சில்வர் காயின் ஆறு இருக்கு. மூணு மூணு பேர்த்த செலக்ட் பண்ண போறோம். மூணு பேர் ஏஜென்ட்க்கு போக போகுது. அதே மாதிரி தங்க காயின் ஒரு நபருக்கு 1+1, அதாவது அவங்க ஏஜென்ட்டுக்கும் போக போகுது. ஸோ இப்படி சில்வர் காயின் இருக்கு, புடவை இருக்கு. அதுக்கப்புறமா முக்கியமா ஒண்ணு என்னன்னா ஜாக்பாட். இந்த கார்டு இதை ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஜாக்பாட் வின்னருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வரப்போற மாதங்கள்ல தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்துக்கு எந்த பைசாவும் கட்ட தேவையில்லை. ஆனா இந்த ஸ்கீம்ல தொடருவாங்க. அதுதான் ஜாக்பாட். ஸோ புடவை, சில்வர் காயின், தங்கம், அதுக்கப்புறம் ஜாக்பாட், இதெல்லாம் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓபன் பண்ணிடலாம். ஓகே, டோக்கன்ஸ் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு. நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம் இல்ல ப்ரோ? ஓகே, வாங்க, யார் வரா எடுக்க. இப்போ நம்ம சாரிக்கான டோக்கன் எடுத்திருக்கோம். சாரிக்கான ஃபர்ஸ்ட் டோக்கன் நம்பர் 2756, 2756. Customer name வந்துட்டு ஆராத்யா ஷீலா. ஓகே, ஏஜென்ட் நேம் வந்துட்டு ஷீலா, கோயம்புத்தூர்ல இருந்து. அவங்களுக்கும் அண்ட் அந்த ஆராத்யா அவங்களுக்கும் வந்துட்டு சாரி கிடைக்க போகுது. ஃபர்ஸ்டா வின் பண்ணியிருக்காங்க இந்த ஐந்தாவது மாத தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்துல. அடுத்ததா ரெண்டாவது சாரி யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். யாருடைய ஏஜென்ட் கீழே வராங்க அப்படிங்கிறதுக்கு நல்லா குலுக்கிடலாம். அந்த எடுக்கிறதுக்கு வராங்க. எடுங்க, அவர் பங்குக்கு அவர். Okay okay, thank you. 1899, 1899, 1899. இந்த டோக்கன் நம்பருடைய கஸ்டமர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சசி அவங்க. ஏஜென்ட் பாத்தீங்கன்னா கேட்சி இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு சரவணன். ரெண்டு பேத்துக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் சாரி வின் பண்ணிருக்காங்க. அடுத்ததா மூணாவது சாரி யாருக்கு போக போகுது இன்னைக்கு அப்படிங்கிறத பாக்கிறதுக்கு வந்து டோக்கன் எடுங்க.
தேர்ட் சாரி 2564, 2564, 2564. சங்கீதா அவங்க மூன்றாவது சாரியை வின் பண்ணியிருக்காங்க. சபிதா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். சரி, மூணு சாரியை நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததா டோக்கன் குழுக்கள் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா சில்வர் காயின்காக. மூணு பேர்த்துக்கு சில்வர் காயின்ல ஃபர்ஸ்ட் சில்வர் காயின் வின் பண்ண போற இன்றைய ஐந்தாவது மாத வின்னர் யாரு அப்படிங்கிறத பாத்திரலாம். First winner. Okay, தேங்க்யூங்க. 2298, 2298, first silver coin. ஐந்தாவது மாத தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தோட ஃபர்ஸ்ட் சில்வர் காயினை வின் பண்ணவங்க காவ்யா ஸ்ரீ வின் பண்ணியிருக்காங்க. ஷாலினி சரவணன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு ரெயின்போ குழுமம் சார்பா வாழ்த்துக்கள். அடுத்த சில்வர் காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பாத்திரலாம். ஓகே, 1604, 1604, 1604. வெண்ணிலா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு தமிழ் இனியன் ரெண்டாவது சில்வர் காயினை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா மூன்றாவது சில்வர் காயின் யாருக்கு போக போகுது? ரெயின்போ குழுவுடைய ஐந்தாவது மாத தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்துல மூன்றாவது சில்வர் காயின் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்க நீங்க தான் வந்து எடுக்கணும். வாங்க. ஓகே, 2811. செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சிவகாமி அவங்க மூன்றாவது சில்வர் காயினை வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். இப்போ மூன்று சில்வர் காயினும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததா தங்க காயின் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பார்த்திடலாம். ரெயின்போ குரூப்போட ஐந்தாவது மாத தங்க நகை சிறு சேமிப்பு திட்டத்தோட தங்கத்தை வின் பண்ண போற அந்த லக்கி வின்னர் யாரு அப்படிங்கிறத பார்த்திடலாம். லக்கி கஸ்டமர் யாரு அப்படிங்கிறத பார்த்திடலாம். தங்கம் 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 யாருக்கு இன்னைக்கு போக போகுது அப்படின்னு பாத்திரலாம். நன்றி. அப்பா, நம்பரே செம்மையா இருக்குங்க. 1000, 1000, 1000. சபிதா உங்களுடைய டீம்ல இருந்துட்டு சிவசங்கரி அவங்க தான் இன்னைக்கு இந்த ஐந்தாவது மாத தங்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையா இன்னைக்கு அவங்க கிட்டே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்ததா ரொம்ப சூப்பரா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜாக் பாட்டை வின் பண்ண போறவங்க யாரு அப்படின்னு பாக்குறதுக்கு வந்து எடுத்துருங்க.
அப்படியே குலுக்கி எடுங்க. Okay, thank you. 1938. Dhanushree அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. கேட்சி இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு சரவணன் அவங்க தான் இவங்களுடைய ஏஜென்ட். ஸோ அவங்களுடைய டீம் வின் பண்ணியிருக்காங்க ஜாக்பாட். ஸோ இனி நீங்க வந்துட்டு பைசாவே கட்ட தேவையில்லை, வரப்போற மாதங்கள்ல பணம் கட்ட தேவையில்லை. ஆனா இந்த ஸ்கீம்ல நீங்க தொடரலாம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு நம்மளுடைய ரெயின்போ குழு சார்பா. டோக்கன் நம்பர் வந்துட்டு 2756. ஃபர்ஸ்ட் சாரி வின் பண்ணாங்கல்ல, ஆராத்யா கஸ்டமர் நேம். அண்ட் யாருடைய ஏஜென்ட் பாத்தீங்கன்னா ஷீலா கோவை அவங்களுடைய ஏஜென்ட். ஸோ அவங்க வந்துட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கான சாரியை கலெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் டோக்கன் நம்பர் லைனா நான் சொல்லிடுறேன். 1899 ரெண்டாவது சாரி வின் பண்ணவங்க சசி அவங்க, சரவணன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. 2564 மூன்றாவது சாரி வின் பண்ணவங்க சங்கீதா சபிதா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. அடுத்ததா சரி, ஃபர்ஸ்ட் சாரி. வாழ்த்துக்கள். அவங்க சசி அண்ட் சரவணன் அவங்களுடைய டீம், கேட்சி இண்டஸ்ட்ரி சரவணன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு சசி. மூன்றாவது சாரி சங்கீதா அவங்க, 2564 டோக்கன் நம்பர், சபிதா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு உங்களுக்கான சாரிய நீங்க வாங்கிக்கலாம். அடுத்ததா சில்வர் காயின் 2298 காவ்யா ஸ்ரீ, ஷாலினி சரவணன் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு அவங்க உங்களுக்கான சில்வர் காயினை வந்து வாங்கிக்கலாம். வாழ்த்துக்கள். அடுத்ததா 1604 ரெண்டாவது சில்வர் காயின் வின் பண்ணவங்க தமிழ் இனியன் அவங்க, வெண்ணிலா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு உங்களுக்கான சில்வர் காயினை நீங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ரெயின்போ குழுமத்துடைய தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தோட ரெண்டாவது சில்வர் காயினை இப்போ வாங்கிக்கிறாங்க. வாழ்த்துக்கள். மூன்றாவது சில்வர் காயின் டோக்கன் நம்பர் 2811, சிவகாமி செந்தில் அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு செந்தில் அண்ட் சிவகாமி அவங்க ரெண்டு பேர்த்து சார்பா இப்போ சில்வர் காயினை வாங்கிக்கிறாங்க. வாழ்த்துக்கள்.
ஓகே, அடுத்ததா ரெயின்போ குழுமத்துடைய தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தோட கோல்டு வின்னர் 1000 டோக்கன் நம்பர், ரொம்ப lucky number and lucky person யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவசங்கரி அவங்க, சபிதா அவங்களுடைய டீம்ல இருந்துட்டு. ஸோ சிவசங்கரி அவங்களுக்கும் சபிதா அவங்களுக்கும் இப்போ நம்ம ரெயின்போ குழுமத்துடைய தலைவர் அவங்க கோல்டு காயினை வழங்குறாங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததா ரெயின்போ டீம் உடைய தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தோட இந்த மாசத்தோட ஜாக்பாட் வின்னர் 1938 RS Dhanushree அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. சரவணன் கேட்சி இண்டஸ்ட்ரி அந்த டீம்ல இருந்துட்டு. ஸோ தனுஸ்ரீ, வரப்போற மாதங்கள்ல இனி நீங்க பைசா கட்ட தேவையில்லை. ஆனா இந்த ஸ்கீம்ல நீங்க தொடரலாம். அதுக்கான ஜாக்பாட் இந்த வவுச்சரை கொடுக்க போறாங்க. வாழ்த்துக்கள். வழக்கமா நம்மளுடைய நேயர்கள், அதாவது பார்வையாளர்களுக்கும் வந்துட்டு பரிசு கொடுக்கறது வழக்கம். அந்த வகையில இன்னைக்கு வந்தவங்களுக்கு மூன்று பேர்த்துக்கு வந்துட்டு பரிசு கொடுக்க போறோம். அவங்களுடைய நேம் அண்ட் போன் நம்பர் எழுதி போட்டிருக்காங்க. மூணு பேர்த்துக்கு இன்னைக்கு கொடுத்துடலாம். சரியா? எடுங்க. யாரு அப்படின்னா அபிராமி. எஸ். எடுங்க, எடுங்க, எப்படியோ ஒண்ணு எடுங்க. பர்றா, அதுவே மிஸ் ஆகுது. வாங்க, சேர்ந்து படிப்போம். முருகேசன், வி முருகேசன். மூன்றாவது நபர். வாங்க, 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 யாரும் வந்து எடுத்துருங்க டக்குன்னு. என்ன ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கீங்க?
அது போட்டு கீழே விழுகுது.
Okay. S Gopal, third super winner. அதாவது அந்த சீட்ல ஸ்கீம்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் பரிசை அள்ளி கொடுக்கறது இல்ல, பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும், அதாவது இங்க வந்து கலந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்துட்டு பரிசு. அந்த வகையில மூணு பேர்த்த இன்னைக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கான பரிசு கொடை அமரலாம், கொடுத்துடலாம். வாழ்த்துக்கள், மூன்று பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த ஐந்தாவது மாதத்துல வெற்றி பெற்ற தங்கம், அப்புறம் சில்வர் காயின், சாரி, ஜாக்பாட் மெயினா இதெல்லாம் வின் பண்ணவங்களுக்கு நம்ம ரெயின்போ டீம் சார்பா மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அடுத்த மாதத்துல ஆறாவது மாத தங்க நகை சேமிப்பு திட்டத்துல உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.